Happy birthday Shathika. Hi viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்னைக்கு பர்த்டே நிறைய செலிபிரிட்டிஸ் விஜய் நட்சத்திரங்களுக்கு இருக்குது. ஸோ அழகாக அடி அலையே அந்த சாங் போட்டு நம்ம எல்பி விஷ் பண்ணியிருந்தாங்க. எஸ், ஆகாஷ் அவர்களுக்கும் நம்மளுடைய பிஎஸ் கதிர் அவருக்கும் பிறந்தநாள். இப்போ தான் ஜீரோ பர்சன்டேஜில் வீடியோ போட்டிருக்கேன், நீங்களே பார்ப்பீங்க பார்த்துருப்பீங்க. குமாருக்குமே இன்னைக்கு பிறந்தநாள், ஓகேவா? சக்தி அவர்களுக்கும் ஸோ ஹாப்பி பர்த்டே அப்படின்ட்டு ஷா அப்படின்னு அழகாக ஒரு ஹாட்டினும் கேக்கும் போட்டு அவங்களோட பியூட்டிஃபுல் பாண்டிங். உண்மையுமே சொல்லணும்னா எல்பியும் ஷாதிகாவும் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்க வந்து ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க போஸ்ட்டு. அடி அலையே இந்த சாங் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. செலிபிரிட்டிஸ் எல்லாமே அந்த ரீல்ஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போதுமே நம்ம ருத்ரனும் ஷாத்திகாவும் செம்மையாக நமக்கு இது மாதிரி என்டர்டைன் கொடுத்துட்டே இருப்பாங்க. புதுசாக எந்தாச்சும் ஒரு சாங்ஸோ இல்லை ட்ரெண்டிங்கான விஷயங்கள் வந்தாவோ அவங்க வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணுவாங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு ரீல் சின்னதாக அப்படிங்கிறது இல்லாமல் அதுக்கான காஸ்டியூம்லேருந்து அதுக்கான சாங்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுலேருந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பிகைண்ட் சீனை வந்து அழகாக ஒரு பிக்சராட்ட போட்டு விஷ் பண்ணியிருந்தார் நம்மளுடைய ருத்ரன். உண்மையுமே அவங்க ரெண்டு பேர்த்தோட எப்படி எல்பி அண்டு ஷாத்திகாவோட ஃப்ரெண்ட்ஷிப்போ அதே மாதிரி ருத்ரன் ஷாத்திகாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரொம்ப ஸ்பெஷல். இவங்க மூணு பேர்த்தோட பாண்டிங்கும் செம தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து அடியலையே இவங்களும் பண்ணியிருந்தாங்க, சேரன் அவர்களும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான விஷயத்தை எடுத்து பண்ணும்போது நமக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது இல்லையா? ஸோ நமக்கு பிடிச்சவங்களும் ஒரு வெள்ளித்திரை சாங்ஸ் எடுத்து செய்யும்போது அப்படிங்கிறது எப்போதுமே அந்த எஃபர்ட் வந்து ருத்ரன் எடுப்பார். அதை அது மட்டும் இல்லை, அந்த பிஹைண்ட் சீனில் பாருங்கள், அந்த ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஜஸ்ட் ஒரு ரீல் தானே அப்படிங்கிறது இல்லைங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்னதாக சொல்லணும்னா ஒரு காஸ்டியூம் அதுக்கு ரெடி பண்ணி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கான ஒரு டீம் ரெடி பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட்டோ ஒரு ரீல்ஸோ பண்ணுறதுக்கு என்னென்னா அவங்களுடைய திறமை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அங்கீகரிக்கப்பட்டு அட இவங்க நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு மூவிஸ்க்கோ இல்லை வெப் சீரிஸ்க்கோ ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கோ கூப்பிடுவாங்க இல்லையா? அதுக்காக அவங்களுடைய பின்னாடி இருக்க எஃபர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்மளுடைய ஷாத்திக்காக கீழே கமெண்ட்ஸில். ஸ்டேடியோன்.